ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். இன்று ஜூன் நாலு பிரதோஷம். நாம் இன்றைய நாள் முடிவதற்குள், இன்று இரவிற்குள் இந்த இரண்டே ரெண்டு தானத்தை மட்டும் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். நம்ம இந்த ரெண்டு தானத்தை பண்றதுனால சிவபெருமானின் ஆசியானது நமக்கு கிடைக்கும். பிரதோஷ நாட்கள் என்றாலே சிவபெருமானைத்தான் அனைவருமே வழிபடுவோம். அப்படி இந்த பிரதோஷ நாட்கள்ல முடிந்தால் நம்முடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று முடிந்தால் உங்களால் ஏதாவது அபிஷேகம் செய்வதற்கு ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி கொடுங்கள். இல்லை என்றால் விபூதியாவது வாங்கி கொடுங்கள். அப்படி முடியவில்லை என்றாலும் சிவபெருமானின் அந்த அவருக்கு தரிசிக்க அவர் தரிசனத்தையாவது நாம் வந்து பார்த்து வர வேண்டுமாம். இந்த ஒரு நாளில் பிரதோஷம் அன்று, மாதம் மாதம் வருகின்ற பிரதோஷம் அன்று இந்த ஒரு செயலை நாம் செய்து வருவதனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் வாய்ப்புகளானது இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பிரதோஷமானது சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த ஒரு நாளானது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரே ஒரு தானத்தை மட்டும் பண்ணிருங்க. இந்த ரெண்டே ரெண்டு தானத்தை மட்டும் நீங்க பண்றதுனால மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரியோ பிரதோஷமோ அந்த நாட்களில் நீங்க இந்த தானத்தை பண்றதை விட இந்த இரண்டுமே சேர்ந்து வருகின்ற இந்த ஒரு நாளில் நாம் இந்த ஒரு தானத்தை முடியாதவர்களுக்கு நாம் கொடுப்பதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். அதே மாதிரி நாம் இந்த தானத்தை செய்யும் பொழுது நமக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த தானத்தை நாம் அளிப்பதனால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. ரோட்டு ஓரங்களில் இருப்பவர்களுக்கும் முடியாமல் இருப்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் நாம இந்த ஒரு தானத்தை அளிப்பதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் நடக்குமாம். சிவபெருமானின் அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். அவருடைய மனதும் குளிர்ச்சி அடையுமாம். இதனால் நம்முடைய ஆயுள் காலம் அதிகரிக்கவும் வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே அந்த இரண்டு தானங்கள் என்ன தானங்கள் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல ஆடையை வந்து நம்ம தானம் செய்யணுமா? அதே மாதிரி இந்த ஆடையை தானம் செய்யும் பொழுதும் சிவபெருமானுக்குரிய, அதாவது சிவபெருமானுக்கு பிடித்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை நம்ம இந்த ஒரு நாள்ல நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா இதனால் மிக பெரிய அளவில் பல மடங்கு அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். இதுவரை நமக்கு இருந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே இனி நம் வாழ்க்கையில் ஏற்படாமல் இருக்கவும் ஒரு வாய்ப்பாக இருக்குமாம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு பிடித்த நிறம் என்ன என்னவென்று பார்த்தோம் என்றால் முதல்ல வெண்மை நிறம், அதற்கப்புறமாக சில்வர் நிறம், அடுத்து சிவப்பு நிறம், அதற்கப்புறமாகத்தான் ஆரஞ்சு நிறம். முடிந்தால் இந்த மூன்று நிறங்கள் ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கின்ற அந்த மூன்று நிறங்களில் ஏதாவது ஒரு துணியை வாங்கி உங்களுக்கு வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களோ ரோட்டு ஓரங்களிலோ முதியவர்களுக்கோ யாருக்காவது நீங்கள் இந்த ஒரு நாளில் தானம் செய்ய வேண்டும். இன்றைய நாள் முடிவதற்குள் இரவிற்குள் நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்து விடுங்கள். அதற்கப்புறமாக பால் சாதமும் தயிர் சாதமும் சிவபெருமானுக்கு இந்த நாளில் வந்து பிடிக்குமாம். செவ்வாய்க்கிழமையில் இந்த பிரதோஷமானது வருகின்றதால் எனவே செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இந்த பால் சாதமோ அல்லது தயிர் சாதமோ நீங்கள் செய்து முடியாதவர்களுக்கு சென்று நீங்கள் வயிறார இந்த தயிர் சாதத்தை வழங்க வேண்டுமாம். இந்த தயிர் சாதத்தை உங்களது கைகளால் செய்து வ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். சிவபெருமானின் பார்வை நமது குடும்பத்தின் மீது படுமாம். இதனால் நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து விடுமாம். சிவ குடும்பத்தின் அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.